ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டினுடைய அதிக மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாவட்டங்கள் உங்களுக்கு எதுன்னு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிக மக்கள் தொகை கொண்ட ஐந்தாவது மாவட்டமானது நம்ம வேலூர் தாங்க. இந்த வேலூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக முப்பத்தொம்போது லட்சம் பேர்கள் வசிக்கின்றன. நாலாவதாக அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டமானது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் தாங்க. இந்த மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் சுமார் நாற்பது லட்சம் பேர் இருக்கிறாங்கங்க. மூணாவது மாவட்டமானது நம்ம திருவள்ளூர் மாவட்டம் தாங்க. இந்த மாவட்டத்தில் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு லட்சம் பேர் வசிக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் தாங்க. இந்த மாவட்டத்தில் அதிகபட்சமாக நாற்பத்தாறு லட்சம் பேர் மக்கள் வசிக்கிறாங்க. அதிக மக்கள் தொகை கொண்ட முதல் மாவட்டமானது நம்ம சென்னை மாவட்டம் தாங்க. இது தமிழ்நாட்டின் தலைநகரமாகுங்க. இந்த சென்னை மாவட்டத்தாங்க சுமார் ஐம்பத்தி நாலு லட்சம் பேர் வசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் எந்த மாவட்டம்னு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.